ஆடு வெற்றி விட்டது. சூப்பர் சூப்பர் நோடிக்கை இருக்கியா, நோடிக்கை இருக்கியா, மாடு வெற்றி விட்டது. இருப்பூர் சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி விட்டது. டை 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 ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா, ட்ரெஸ்ஸிங் டேபிள் தொட்டுப்பா, தொட்டுப்பா, நோடுக்குதுடா, நோடுக்குதுடா, நோடுக்குதுடா. Super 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 super. ஆச்சா ஆச்சா ஆச்சா. ஆ ஆடா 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 ஆடா. சூப்பர் சூப்பர். ஆறுமடா ஆறுமை. ஏய் மாடு வெற்றி விட்டது விடுப்பா.
அருமையான மாடு. இந்த மாடை பாராட்டி புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட செயலாளர் கே கே செல்லப்படி சார்பாக விராலிமலை கிழக்கு ஒன்றிய செயலாளர் சத்யசீலன் சார்பாக சிறப்பு ரொக்க பரிசு வழங்கப்படுகிறது.
தம்பி மஞ்சள் மாடு வெற்றி விட்டது.
மாடு வரீங்க.
டை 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 நோடுக்குதுடா, நோடுக்குதுடா. Super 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 super. மாடு வெற்றி விடுறது. அண்ணே அண்ணே உங்களுக்கு சொல்றத மட்டும் தான் சொல்லி. டை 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 நொறுக்குதுடா, நொறுக்குதுடா. Super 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 super. Palapatti Subramaniam வழங்கும் பரிசு, பரிசு என்ன தம்பி?
சிவமங்கலம் Sivamangalam வக்கீல் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
Super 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 super. நொறுக்குதியா நொறுக்குதியா நொறுக்குதியா. சூப்பர். ஆச்சா அருமை அருமை. மாடு வெற்றி பெற்றது.
ஆனா இந்த மாட்டுக்கு ஒரு
திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. ஆச்சா
அமைச்சர் வழங்கும் ஒரு
மாடு வெற்றி பெற்றது. தென்னகர் கருப்பு மையம், மதுரை மாவட்டம் குளமுகல் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பரிசு மழை கொத்துது. ஆடிக்கிட்டு போகலாம். ஆடுறா ஆடுறா. ஆஹா சூப்பர். மல்லிகைப்பூ கொடுக்குறியா? எல்லா மாட்டுக்கும் ரோசாப்பூ கொடுக்குது, இதுக்கு மட்டும் மல்லிகைப்பூ கொடுக்குது. வாடா, கடலை இருப்பது முட்டு, காலை பிடிச்சா கெத்துறா. தொட்டுப்பா தொட்டுப்பா. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடி. வெத்தலை போட்டா சவக்கும் பல்லு. என்னைய பிடிக்க உனக்கு இருக்கா தில்லு? பிடிச்ச பார். அண்ணே சவுண்ட் வேணே, அண்ணே ஒரு ரேடியோ செட்டுக்காரனே, அண்ணே ரேடியோ செட்டுக்காரனே சவுண்ட் வேணே. என்னன்னே தூங்கி விழுந்துட்டு இருக்க. ஆமா மாடு வெற்றி பெற்றது. வாரு.
தம்பி காப்பாசி இருக்குல்ல? ஏய் சூப்பர் சூப்பர். ஆச்சா ஆச்சா. ஏய் ஏய் ஏய், மாட்டுக்கார தம்பி சும்மா தம்பி சும்மா தம்பி அருகாமணி 1 2 3 4.
மாட்டுக்காரரு உரிமையாளர் அண்ணா, மாட்டுக்காரர் உரிமையாளர் என்ன ஒதுங்கி நீங்க ஆடா மாட்டுப்பிடி வீரரா அவங்க பாத்துக்கிட்டோம்.
மாடு வெற்றி பெற்றது. அதை விட்டுட்டு போற நம்ம என்ன பண்ண முடியும்? மாடு வெற்றி பெற்றது. இல்ல இல்ல, புதுப்பட்டி மாட்டியாவரி மணிமாரியா, புதுப்பட்டி மாட்டியாவரி மணிமாரி. வீரர் ரஞ்சித் வாரியா. ஒரு காட் பாக்ஸ், ஒரு காட் பாக்ஸ். ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட. மாடு வெற்றி பெற்றது.
இந்த மாட்டை விட்டா ஹாட் பாக்ஸ்
தம்பி, இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாதுப்பா.
பண்ணீங்கன்னா பிரைஸ் இந்த மாட்டுக்கு பிரைஸ் கொடுக்காத.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது. பரிசு கொடுக்காத.
SNS Nagaraj என்ன சார் செங்கலகுடியா பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை சார்பாக ஒரு வயர் கட்டு.
குச்சிகளை வந்து எடுத்துட்டு வாங்க. டாடா ஏஸ் போலீஸ் அவங்க குச்சிகளை இருக்கு, எடுத்துட்டு போங்க.
ஓசியிலே ஓட்ட, ஓசியிலே ஓட்ட. மாடு வெற்றி விட்டது.
தம்பி, அந்த குச்சிகளை
முத்துசாமி வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை கை தொட விடாதீங்க.
மதுரை மாவட்டம் அண்ணன் கோமங்கலம் வைக்கல வந்திருக்காங்க. வருக வருக இருக்கிற
பரிசு கொடுக்காங்க.
ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றது.
மாட்டை கை தொட விடாதீங்க.
மண்டவர் மரவாடு. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். மாடு விளையாட்டு மண்ணு. ஒரு ஆள் பிடி. பேசு. SMS வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள் பிடி. ஒரே ஆள், ஒரே ஆள் வாழ பிடிக்காது தம்பி. சரியான ஆம்பளை ஒரு ஆள் கட்டு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆறுமணா ஓசியில ஓட்ட போட்டு போயிரு. மாடு
கவனப்பா, கவனப்பா, கொஞ்சம் கவனமா இருங்க.
பொறுப்பா அடா நொறுக்குதான் நொறுக்குதான் நொறுக்குதான். SMS வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
வீரர்கள்
வாடா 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 வாடா. கருப்பு புல்லட்டு, கருப்பு புல்லட்டு.
வீரர்கள் பேர் பாரு.
SMS வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா? ட்ரெஸ்ஸிங் டேபிள் பரிசு மேல கோட்டு. பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை சார்பாக ஒரு கட்டில ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். இரண்டு பரிசுகள். மாடு விளையாட விளையாட பரிசு பரிசு மேல கோட்டம். மாடு வெற்றி பெற்றது. முத்து இளமுருகன் மாடு, இளமுருகனுக்கு வந்த மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இந்த மாட்டு உரிமையாளரு
ஒரு அண்டா ஒண்ணு. ஆளா மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. ஆளா வெள்ள புல்லட்டு, வெள்ள புல்லட்டு. டை டை டை. சூப்பர். ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட. அருந்தரகப்பட்டி பகவதி அம்மன் கோயில் மாடு. செங்கலக்குடி பாட்டு வீட்டுக்கு வரப்பா. புடிச்சு பாரு.
ஒரே ஆளு, ஒரே ஆளு, ஒரே ஆள் பிடி. தொட்டுப்பார், தொட்டுப்பார். ஒரே வாழை பிடிக்காத, மாட்டை பிடிச்சு பாரு. ஆயா ஆயா ஆயா. சூப்பர் சூப்பர். பிடிச்சு பாரு. ஒரே பிடி, ஒரே ட்ரெஸ்ஸிங் டேபிள்,
Dressing table Nandagopal Pillai வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. தம்பி மாட்டை வெளியேற்றுப்பா. ஏய் மாடு அறுக்காத, வேற மாடு அறுக்காத. மாடு வெட்டி விட்டுறது. மாட்டுக்கு ரெண்டா கொடுத்துடுங்க. சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்.
சூப்பர் சூப்பர்.
இங்க முன்னால யார் வராங்க? முனி அடிச்சா பறிக்க முடியாது. அழகா அழகா சூப்பர். ஒரு தம்பி போய்கிட்டு இருக்கிற மாடு
பிடிச்சுப்பா பிடிச்சு.
ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட. என்னடாச்சு? போட்ட ஓட்டு டவுசர் கிழிஞ்சு வச்சா, போட்ட ஓட்டு டவுசர் கிழிஞ்சு வச்சு. அருமனா அருமனா அருமை அருமை. ஆஹா super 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 மாடியா தம்பி. ஏய் நல்ல மாடு. ஏய் மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. எஸ் எஸ் சுப்பிரமணியம் வணக்கம். ஒரு டைமிங் மாதிரியா? Round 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 round. SMS வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பாரிஸ் மாலை கொட்டு. சரியா ஆமா தொட்டு பாரு. ஒரு ஆள் பிடி.
பிடிப்பா பிடிப்பா பிடிப்பா. சூப்பர்.
கேபிஎஸ் அருணாச்சர் வட்டார காங்கிரஸ் பொருளாளர் மேலப்பட்டி
சுப்பிரமணி வடக்குமார் வழங்கும் ஒரு சிறப்பு பரிசு.
அரசியல் கேபிஎஸ் அரசியல் மாடு ரொக்க பரிசு அணை என்று
அண்ணா என்ன
மாடு பிடிச்சு பாரு. ஒரே மாடு வெற்றி பெற்று அரிசி.
அண்ணா என்ன ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒண்ணு.
சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது. வக்கீல் திருப்பதி வழங்கும் என்னப்பா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்பா, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மாவட்டம் வக்கீல் திருப்பதி அண்ணன் குளமங்கலம் வக்கீல் திருப்பதி அண்ணன் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங். போயிடுச்சா? செங்கலாக்குடி
விழா கமிட்டி சார்பாக பரிசு எது கொடுத்தாலும் ஒரு மாட்டுக்கு ஒரு பரிசு கொடுத்தாங்க.
மாடியா ராஜாக்கிளி, ராஜாக்கிளி மாடியா.
ஒரு மாட்டுக்கு ஒரு பரிசு.
வீர தமிழச்சி ஏ அன்பு தங்கச்சி மாடு செங்கலாக்குடி தங்க புஷ்பம் வீட்டுக்கு வந்த மாடு கருங்குளம் ராஜேந்திரன் நினைவு மாடு ராஜாக்கிளி மாடு சத்துல வாசிக்கிற சரியா?
குளமங்கலம் வக்கீல் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குளமங்கலம் வக்கீல் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
குளமங்கலம் வக்கீல் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வா. குளமங்கலம் வக்கீல் வழங்கும்
குளமங்கலம் வக்கீல் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குளமங்கலம் வக்கீல் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சர்தார் குமாரசாமி அவர்கள் வட்டார காங்கிரஸ் தலைவர் அன்பளிப்பு 500 ரொக்க பரிசு. மாடு விளையாண்டு இருக்குப்பா. Super super. எத்தனை தான் சமாளிப்பா? 5 சீட்டை கொடுத்து வாசிண்டா எப்படி? மாடு வெட்டி விட்டது. அம்மா வீர தமிழ்ச்சி ஏன் அன்பு தங்கச்சி அதுக்குள்ள போயிடுச்சு இந்த மாடு. போங்க அம்மா, அந்த ரொக்க பரிசு வாங்கிட்டு போப்பா. பாப்பா அண்ணே அந்த பாப்பா தங்கச்சியில கொடுத்துருங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் ஆச்சா டை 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 நொறுங்குதா நொறுங்குதா நொறுங்குதா.
கடைசி 10 மாடு இந்த பேட்சுக்கு.
Super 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 super. மாடு வெட்டி விட்டது.
தனவாஸ் மண்டவர் செந்தில் மாடியா. அழகா அழகா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா. மதுரை மாவட்டம் குளம் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். குளம் வக்கீல் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாடு ஜெயிச்சிருச்சு. அதனால் எஸ் டேவிட் அவர்களுக்கு வந்து மாடு, கொத்தப்படி சுப்பிரமணியம் அவர்களுக்கு வந்து மாடியா. எஸ் எஸ் அவர்கள்
திருச்சி மாவட்டம் சம்பட்டி குடித்தெரு மயில் மாடு. மாட்டை பிடிச்சா இந்த மாட்டுக்கு ராஜா கழகம் ஒரு அண்டா.
தம்பி, அந்த தேவையில்லாத தோல் வேணாம் தம்பி, நீங்களா வெளியில போயிருங்க தம்பி.
வீர தமிழச்சி, வீர தமிழச்சி சரவணன் தங்கச்சி.
வெளியில போய் நில்லு தம்பி.
டேய் டேய் ஆத்தாடி ஆத்தாடி என் தங்கச்சி வந்துருச்சு. டேய் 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 சூப்பர் சூப்பர். வருகிறா வருகிறா வீர தமிழச்சி, என் அன்பு தங்கச்சி. ஓடியா ஓடியா ஓடியா. நடுவர்கள் சர்க்கரை ஜெயராஜ் புலிக்குட்டி. என்னப்பா அதான நீ பண்ற வேலை. வீர தமிழச்சி என் அன்பு தங்கச்சி கொடுத்துருப்பா பரிசு. பிரைஸ் என்ன? ஐயோ எங்க ஆள் கூடிட்டீங்க. ஆறுமடா ஆறுமடா. தம்பி தம்பி, நான் மாட்டை பார்த்தா தான் ஜட்ஜ்மெண்ட் சொல்ல முடியும். சூப்பர் மாடு விட்டா தம்பி, விட்டாதா. ஆறுமா விட்டா. இன்னும் ஒரு முடி, இன்னும் ஒரு சுத்து. மாடு முடி மாடு. சிம் சி.
செங்கலாக்குடி ஐயாவுக்கு வந்த மாடு மண்டையூர் STI நண்பர்கள் மாடு மோகன் மாடு. மாட்டின் பேர் முனி. ராஜா கணேசன்.